kidney dialysis அப்படிங்கிறது அதிகமா பேசப்படுற ஒரு டாபிக்கா இருக்கு. 50 வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மிஷின் வந்து இன்னும் இன்னோவேஷன் பண்ணவே இல்லை. kidney dialysis அப்படிங்கிறது அதிகமா பேசப்படுற ஒரு டாபிக்கா இருக்கு. 50 வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி dialysis மிஷின். ஆரம்பத்துல பாம்பு கடி அது கடிச்சவங்களுக்கு உடம்புல ரத்தம்லாம் விஷமாயிரும். இந்த மிஷினை பயன்படுத்தி தான் வந்து அவங்கள காப்பாத்தி இருக்கிறாங்க. ஒரு 4 dialysis போட்டா பாம்பு கடிக்கு அந்த உடம்பு சுத்தமாயிரும், அவங்க நார்மல் ஆயிருவாங்க. இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருந்தது. அந்த இடத்துல தான் நமக்கு சிறுநீரகம் கெட்டு போனவங்களுக்கும் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டது. அது இதே மாதிரி 10 dialysis ல 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தது தான் நான் உங்களுக்கு பகிர்றேன். அப்ப இந்த பாம்பு கடிக்கு ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் kidney பேஷண்ட் அப்படிங்கிறவங்களுக்கும் இதை பயன்படுத்தலாமே அப்படிங்கிற ஒரு தாட். இந்த dialysis வந்து தெருவுக்கு தெரு வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா கிரியாட்டின் குறைய மாட்டேங்குது. முந்தையெல்லாம் கிரியாட்டின் குறைஞ்சு kidney பேஷண்ட் நார்மலானாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த டயட், அன்னைக்கு இருந்த தண்ணி, அன்னைக்கு இருந்த சுகாதாரமான ஆட்கள், அப்படி இருந்தும் kidney கெட்டு போனவங்க இன்னைக்கு எதனால kidney கெட்டு போகுது? ஃபுல் ஆஃப் டாக்ஸின்ஸ், லிவர் கெட்டு போயிருச்சு. ஸோ லிவரை புதுப்பிக்கணும், அதுக்குண்டான அந்த மருத்துவங்கள் நமக்கு இல்லை. அப்ப டாக்ஸின்ஸை நமக்கு டோட்டலா டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஹெர்பல் ரெமடி மட்டும்தாங்க. அன்றைய கால மனிதர்களுக்கு 10 dialysis ல kidney நார்மலா இருந்தது. நீங்க எந்த டாக்டர் வேணாலும் கேட்டு பாருங்க. அதனாலதான் அது ஃபேமஸ் ஆச்சு. ஒரு விஷயம் ஃபேமஸ் ஆகுதுன்னா அதுல ரிசல்ட் இருக்கும். அப்ப அந்த ரிசல்ட் வந்து இன்னைக்கு ஏன் நடைமுறைப்படுத்த முடியல? வயசாக ஆக ஆக அவங்களுக்கு அவங்களோட அடுத்தடுத்த சூழ்நிலையும் உடம்பு ரொம்ப கிரிட்டிக்கலுக்கு போயிடுறாங்க. அந்த டயத்துல நம்மகிட்ட வர்றாங்க, செம்பால பானம் கொடுக்குறோம், கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. அதுக்கு தான் நான் ஆரம்ப நிலையிலே வந்துருங்க, dialysis க்கு முன்னாடி வந்துருங்கன்னு சொல்றோம். dialysis ங்கிறது 50 வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட கருவி. அது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணவே இல்லை, இன்னோவேஷன் பண்ணவே இல்லை. மேபி அது உண்மையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இந்த மிஷினுக்குள்ள இருந்ததுன்னா உங்களுக்கு 10 dialysis 20 dialysis ல kidney நார்மல் ஆயிரணும். ஆனா இன்னைக்கு kidney கெட்டு போறதே வந்து பாத்தீங்கன்னா கல்லீரல் அடி வாங்கி, மண்ணீரல் அடி வாங்கி, பல வருஷமா நம்ம போடுற மாத்திரைனால உடம்புக்குள்ள டாக்ஸின் ஆயிருது. இதெல்லாம் ஃபுல்லா ரிப்பேர் ஆகணும்னா அது வந்து பல பாம்பு கொத்தன மாதிரி. அதுதான் உண்மை. Thank you.